ஒன்பதாவது முப்பது டீரில் அமைந்திருக்கக்கூடிய தன்னுடைய நான்கு பாதங்களையும் தனுசு ராசியில் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம் இது பார்ப்பதற்கு யானையின் தும்பிக்கை போன்று காட்சியளிக்கிறது காலபுருஷ தடமானது தொடைப்பகுதியை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது மலப்புழையின் நுனி பகுதியினை குறிப்பிடப்படக்கூடியதாக இருக்கிறது அந்த வகையில் அது சார்ந்த பிரச்சனைகளையே இவர்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் மேலும் இது தர்மஸ்தானமாக பார்க்கப்படக்கூடிய இடம் ஆகவே தர்ம உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் இவர்கள் உடல் அமைப்பை பொறுத்தவரை நடுத்தர உயரத்துடனும் உடல் அமைப்புடனும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் இந்த பிரிவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் செவ்வாய் சார்ந்த பிராரத்த கருமாவினை உள்ளடக்கி இந்த பிரவீனை எடுத்திருக்கக்கூடியவர்கள் மண்ணை புண்படுத்தி அது சார்ந்த தோஷம் பெற்றவர்கள் தாய் தந்தையருக்கு தன்னுடைய கடமையை சரியாக செய்யாதவர்கள் இரத்த உறவுகளுக்கு துரோகம் செய்தவர்கள் அடுத்தவர் நிலத்தினை அபகரித்தவர்கள் உலக தர்மங்களுக்கு கட்டுப்படாமல் பல உயிர்களுக்கும் துன்பம் கொடுத்தவர்கள் மாமிசம் சார்ந்து தொழில் செய்தவர்கள் பிரேத சாப தோஷத்தினை பெற்றவர்கள் காவல் சார்ந்த தொழில் மூலம் தோஷம் பெற்றவர்கள் இவர்களே இந்த நட்சத்திரத்தில் இப்பிறப்பினை எடுக்கிறார்கள் இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் தானாக உழைத்து முன்னேறக்கூடியவர்கள் இவர்களுடைய நட்சத்திராதிபதி பார்த்துக்கிட்டோம்னா கேது பகவான் கேது பகவான் ஒரு பெரிய கூட்டத்தோட ஜெயிக்க வைக்கக்கூடியவர் கூடியவர் கிடையாது தானாக உழைத்து மேலே வரக்கூடியவர்கள் கேது பகவானுடைய கோபப்படக்கூடியவர்கள் வார்த்தையால் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் அர்த்தமற்ற கோபத்தினை உடையவர்கள் அதாவது இவர்களை பொறுத்தவரை ஒரு சின்ன விஷயமா இருக்கும் அந்த சின்ன விஷயத்த ரொம்ப பெருசா இவங்க வந்து பிரமிப்பா காட்டி கோபப்படுவாங்க புத்தி இவர்களுக்கு கொஞ்சம் உண்டு எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நிதானமெல்லாம் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க ரொம்ப அவசரப்படுவாங்க அவசரமான சில முடிவுகள் தவறாக கூட இவர்களுக்கு இருக்கும் அதனால அவசரக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அதனுடைய பாதிப்பை அனுபவிக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் அந்த கம்பெனிக்கு ரொம்ப விசுவாசமான பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தாங்களாகவே ஒரு விஷயத்துல தலையிட்டு கருத்து சொல்லக்கூடியவர்கள் யாராவது இவங்கள்ட்ட ஒரு கருத்தை பரிமாறினாங்கன்னா அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்காது அதுல இவர்கள் ஒரு கருத்தை சொல்லுவாங்க அந்த கருத்தை ஏற்றுக்க வைக்க முயற்சி பண்ணுவாங்க என்பதில் என்ன சொல்லணும் நினைத்ததை நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற பிடிவாதமுடையவர்கள் சிறந்த ஆளுமை திறன் மிக்க நிர்வாகிகள் இவர்கள் நல்ல ஞானமுடையவர்கள் அதே சமயம் இவர்கள் ராசி அமைந்திருக்க கூடியது குருவனுடைய ஆளுமையில நட்சத்திரம் அமைந்திருக்கக்கூடியது கேதுனுடைய ஆளுமையில ரெண்டுமே வந்து அதீத ஞானத்தை கொடுக்கக்கூடியது என்கின்ற அடிப்படையில் குரு பகவான் அறிவையும் கேது பகவான் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறதுனால இவர்களுக்கு அந்த அறிவின் மீதான அகந்தை அப்படிங்கிறது சரி கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்கும் நான் சொன்னதை கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களை பொறுத்தவரை என்னன்னா கொஞ்சம் யூகம் செய்யக்கூடியவர்கள் நடக்க போற விஷயங்களை கொஞ்சம் முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர்கள் ஆனா அந்த மாதிரி இவர்கள் கணிப்பதை பெருமையாக பேசக்கூடியவர்கள் என்ன அஞ்சாம் இடம் வந்து செவ்வாய்க்குரிய இடம் அதனால அந்த தற்புகழ்ச்சி என்பது இவர்களுக்கு உண்டு பெரிய லட்சியங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் பிறரை பற்றி குறை சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய குறையினை இவர்கள் பார்க்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல பாசிட்டிவ் மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடியவர்கள் அதே சமயம் இவர்களுடைய பார்வைக்கு அதிகம் தென்படுவது தவர்களாகத்தான் இருக்கும் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் கூட இருந்தால் இவர்களுக்கு கோபம் அந்த பர்ஃபெக்ஷன் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் தர்ம சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒரு வழிபோக்கு பத்து ரூபாய் பணம் கேட்டாலும் எடுத்து கொடுக்கக்கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்கும் அதீத பிடிப்பு உடையவர்கள் மதத்தின் மீது ஈடுபாடு உடையவர்கள் இவர்களுடைய உடலானது எது மாதிரியான கருமாக்களை இந்த கடந்து செல்கிறது பார்த்தோம்னா சளி தொல்லைங்கிறது இவர்களுக்கு இருக்கும் அதுவும் குறிப்பா இரண்டாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்கள் அதாவது மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மற்றும் நாலாம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு அதீத சளி தொல்லைங்கிறது இருந்துட்டு இருக்கும் சைனஸ் மாதிரியான பிரச்சனை தோல்வியாதிகள் கழுவி நீக்க உறுப்பு சார்ந்த பிரச்சனைங்கிறது இவர்களுக்கு இருக்கும் வாயுவினால் வரக்கூடிய தொல்லைகள் அலர்ஜி ஆகும் கருப்பை சார்ந்த கோளாறு இருக்கும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும் இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு இடத்தலையாவது இவர்களுக்கு வந்து சர்ஜரி அப்படிங்கிறது இருக்கும் அதே மாதிரி ரத்தம் வந்து சுத்தமா இல்லாத ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படும் நுண் கிருமிகளால் இவர்கள் ரத்தத்துல வந்து ஒரு மாசு இருக்கும் அதனால இவர்களை பொறுத்தவரை என்னன்னா ரத்தம் சார்ந்த தோஷம் பெற்றவர்கள் இவர்கள் ஏன்னா ரத்தத்தை சுத்திகரிச்சு வைக்கிறது அப்படிங்கிறது இவர்களுக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது அது சார்ந்த உணவு வகைகளை சேர்த்தல் இவர்களுக்கு ரொம்பவே நல்லது அடுத்தபடியாக இவர்களுக்கு என்ன மாதிரியான கல்வி முறை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் பெரும்பாலும் ஆசிரியர் படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் எது படித்தாலும் கடைசியா போய் நிற்கிறது என்னோ ஆசிரியர் தொழிலாகத்தான் அமைக்கிறது காரணம் என்னன்னா கேது ஞான காரகன் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆசிரியர் தொழிலை செய்யக்கூடியவர்கள் ஆகவே இவர்கள் ஞான விற்பனர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள் ஞான தான் இவர்கள் இருக்கிறார்கள் கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அது சார்ந்த படிப்பை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அக்கௌண்டன்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் ஆட்டோமொபைல் சார்ந்த துறை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் மொழி சார்ந்த படிப்புகள் டூரிசம் சார்ந்த படிப்பு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த படிப்புகள் ஃபுட் டெக்னாலஜி மாதிரியான கோர்சஸ் உணவை பதப்படுத்துதல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய படிப்புகள் அக்ரிகல்ச்சர் சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அது என்னன்னா அறுவை சிகிச்சை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இதர படிப்புகள் இவர்களை பொறுத்தவரை மருத்துவ துறையில் இவர்கள் இருந்தார்கள் என்றால் பெஸ்ட் சர்ஜியனா இருக்கிறாங்க இவர்கள் அறுவை சிகிச்சை துறையில் பெயரும் புகழும் பெற்றவர்களாக வரக்கூடியவர்கள் இவர்கள் ஏன்னா இவர்களுடைய கர்மாவை பொறுத்தவரை சென்ற பிறவில இவர்கள் வந்து பிற உயிர்களை கொன்று அதனால் தோஷமடைந்தவர்களாக இருக்கிறார்கள் அதனால இந்த பிறவில அவர்கள் அது சார்ந்த விஷயங்கள் உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய பணி இவர்கள் செய்யும் பொழுது அந்த கர்மாவினை தொலைத்து நற்பலங்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதனால இவர்கள் மருத்துவம் சார்ந்த தொழிலில் சர்ஜியனா இருக்கும் பொழுது பெயரின் புகழும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்கள் பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா மருத்துவர்கள் ஆசிரியர்கள் தலை சார்ந்த துறையில் பணி பேச்சினால் செய்யக்கூடிய தொழில் ட்ரைனர் மாதிரி மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் டாக்குமெண்ட் சைட்ல பணிபுரியக்கூடியவர்கள் டாக்குமெண்ட் ரைட்டர் அது சார்ந்த துறை கணிப்பொறி சார்ந்த துறை கோயில் சார்ந்த பணிகள்ல இருக்கிறாங்க ஜோதிட துறையில இருக்கிறார்கள் எழுத்து துறையில இருக்கிறாங்க போட்டோகிராபி மாதிரியான துறையில இருக்கிறாங்க டூரிசம் துறையில இருக்கிறாங்க அயல்நாட்டில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல இருக்கிறாங்க அதாவது காவல்துறை மாதிரியான துறையில செக்யூரிட்டி மாதிரியான பணிகள்ல இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருக்கிறாங்க நர்சிங்ல இருக்கிறாங்க தினசரி ரத்தம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இவர்களுடைய பணி அமையுது அந்த மாதிரி அமையிறது வந்து இவர்களுக்கு ஒரு புண்ணிய பணியாகத்தான் அமைகிறது மளிகை கடை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நாட்டு மருந்து கடை சித்த மருத்துவம் சார்ந்த தொழில இருக்கிறார்கள் ஆர்கானிக் பார்மிங்ல விவசாயம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அரசு துறையில அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் பெட்ரோலியம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள் பயோடெக்னாலஜி சார்ந்த துறையில் இருக்கிறார்கள் ஆயு சார்ந்த படிப்பிலும் பணியிலும் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்ன மாதிரி நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துறையானது அமைது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் பரணி பூரம் பூராடம் மிருகசிரீஷம் சித்திரை அவிட்டம் ரோஹினி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தான் இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைது இவர்களை பொறுத்தவரை ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்களை இவர்கள் திருமணம் புரிந்தால் வாழ்க்கையில பல்வேறு சங்கடங்களை சந்திக்க வேண்டி அமைகிறது இதுல குறிப்பா மூல நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை பொறுத்தவரை அதிகாரமிக்க பதவியினை அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அரசியல் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அரசு துறையில இருக்கிறவங்க பெரும்பாலும் அதிகாரத்தோடு முதல் பாதத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள் மூலம் இரண்டாம் சேர்ந்தவர்களை பொறுத்தவரை கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஞான விற்பனகர்களாக ஞான போதகர்களாக அதாவது என்னன்னா ஆசிரியர் தொழில் கூட இதுல வரும் நம்முடைய நான் தான் கற்ற ஞானத்தை பிறருக்கு போதித்தல் பணிகள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அறக்கட்டளைகள் மற்றும் ஆசிரமங்கள் போன்றவற்றை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை புத்தகம் எழுதுதல் அதாவது எழுத்துத் துறையில் இருக்கக்கூடியவர்கள் கணிதம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் அக்கௌண்டா இருக்கக்கூடியவர்கள் கோஆபரேட்டிவ் செக்டர்ல இருக்கக்கூடியவர்கள் ஜோதிட தொழில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதே சமயம் மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை ஆண்மை குறைவு மற்றும் மாதவிடாய் கோளாறை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பினை மூன்றாம் பாத நான்காம் பாதத்தை பொறுத்தவரை அதாவது வெளிநாடு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் விவசாயம் சார்ந்த பணியில் இருக்கிறார்கள் சொந்த நகர்ந்து வசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தாயினால் தோஷம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில நற்பலன்களையும் சில சாபங்களையும் சில தோஷங்களையும் பெற்றிருக்கிறார்கள் அந்த வகையில் செவ்வாய் பகவானானவர் தன்னுடைய தாய் தந்தையரால் கைவிடப்பட்டு பூமி தாயால் வளர்க்கப்பட்டவர் அந்த வகையில் மூல நட்சத்திரக்காரர்கள் சொந்தக்காரங்கள வீ தங்கி வளர்றது இல்ல பாட்டி வளர்க்கறது அவங்கள இல்ல தாய்மாவன் வீட்டுல போய் வளர்றது இந்த மாதிரி மாற்று நபர்களால் வளர்க்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அது சில காலமோ இல்ல பல காலமோ மாற்று நபர்களால் வளர்க்கப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அதே போல பூமியினால் சிக்கல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா இவர்கள் குடும்ப சொத்து அப்படின்னு வந்தாலே அதுல ஏதாவது சிக்கல் இருக்கும் அந்த மாதிரி சிக்கல் உள்ள ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க அவங்க அது சார்ந்த டாக்குமெண்ட் இஷ்யூவா இருக்கலாம் இல்ல அதனுடைய அளவு சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் பக்கத்து நிலக்காரர் தன்னுடைய நிலம்னு அதை சொல்லலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் இவர்கள் சார்ந்த பூமியில இவங்க வசிக்கக்கூடிய பூமியா இருக்கட்டும் இல்ல இவர்கள் வாங்கக்கூடிய பூமியா இருக்கட்டும் எங்க எதுவா இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு சிக்கல்ங்கிறது இவர்களுக்கு இருக்கும் எந்த சொத்து புதுசா வாங்கினாலுமே அதுல நிறைய வில்லங்கம் இதெல்லாம் இவர்கள் பார்த்து வாங்கணும் இல்லைன்னா அதுலயுமே சிக்கல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சகோதர வழி தோஷம் பெற்றவர்கள் அப்படிங்கறதுனால சகோதரர்கள்தான் மாற்று கருத்து இருக்கும் இவர்களுடைய கர்ம தொடர்பை பார்த்துக்கிட்டோம்னா இந்த நட்சத்திரத்துக்கு குருவானவர் வீடு கொடுத்திருக்கிறார் இல்லையா அதன் அடிப்படையில இவர்கள் ஆசிரியர்களுடைய பேரப்பிள்ளையா இருக்கிறாங்க அப்படி இல்ல ஆசிரியர்களுடைய மகனாகவோ மகளாகவோ இருக்கிறார்கள் அப்படி இல்லைன்னா இவர்களே ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் அப்படி இல்லைன்னா இவர்களுடைய குழந்தைகள் ஆசிரியர்களாக இருக்க ஏதோ ஒரு ரூபத்துல இவர்களுடைய தலைமுறையினுடைய அந்த தொடர்பில் யாராவது ஒரு ஆசிரியர் இருந்துடுறாங்க அதே போல இவர்களுடைய தாத்தா காதல் திருமணமோ அல்லது இவர்களுடைய தந்தை காதல் திருமணமோ அல்லது இவர்களுக்கு காதல் திருமணமோ அல்லது இவர்களுடைய குழந்தைகள் காதல் திருமணமோ செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அந்த தொடர்பும் இவர்களுக்கு அமையுது இவர்கள் வீட்டை பொறுத்தவரை இவர்கள் சகோதரர்களுக்கோ அல்லது முன் கோபத்தால் தன்னுடைய வாய்ப்புகளை இழந்தவர்களாக இருப்பார்கள் அவசரத்தினால் தன்னுடைய வாய்ப்புகளை இழந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் கிட்டங்க வந்து நிற்கும் அப்ப இவர்கள் கொஞ்சம் கேரள சார் விடுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது ஒரு தவறான முடிவை எடுத்து அதை மிஸ் பண்ணிருப்பாங்க இவர்கள் உக்கிர தெய்வங்களை வழிபடக்கூடியவர்களாகவோ அல்லது உக்கிர தெய்வமே இவங்களுக்கு குலதெய்வமா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு ஏன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைய உக்ர தெய்வம் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் தெய்வம் சார்ந்து ஏதோச்சும் ஒரு தொடர்பு இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் இவர்கள் வீட்டை பொறுத்தவரை அக்னி மூலையானது அதாவது சமையற்கெட்டு வந்து சரிவர அமைய அமையப்பட்டிருக்காரு அது இருக்க வேண்டிய இடத்த இல்லாம மாத்தி வச்சிருப்பாங்க அதை சரி செய்யவும் முடியாது அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இவர்கள் வாஸ்து தோஷம் பெற்றவர்களாக இருப்பார்கள் சில வீட்டுல குபேர மூலையில கழிவறை அமைய பெற்ற தோஷத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள் சரி பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும் திருத்த இயலாத வாஸ்து குற்றமுடைய வீடுகள்ல தான் இவங்க குடியிருக்கிற மாதிரி வரும் சிலருக்கு அது சிறிய அளவில் இருக்கும் சிலருக்கு பெரிய அளவுலயே இருக்கும் பெரிய அளவிலேயே சிலருக்கு இருக்கும் சிலருக்கு மிக சொற்பமான அளவில் இருக்கும் அதே போல இவர்களுடைய வீடானது இடுகாட்டுக்கு செல்லக்கூடிய வழியிலோ அல்லது கோயிலுக்கு மிக அருகாமையிலோ அல்லது சர்ச்சுக்கு மிக அருகாமையிலையோ அமையும் அதனுடைய மணி சத்தமோ இல்ல அதனுடைய பாடல் சத்தமோ ரொம்ப அருகாமையிலேயே கேட்கக்கூடிய தான் அவர்களுடைய அந்த பிரேதத்தை தூக்கிட்டு போகக்கூடிய சத்தமானது இவர்கள் வீட்டு வழியே செல்லும் போது அதை கேட்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு அமையும் அல்லது அவர்கள் குடியிருக்கக்கூடிய இடமானது ஏதேனும் ஒரு மத அமைப்புக்கு சொந்தமான இடமாக அதாவது கோயிலுக்கு சொந்தமான இடமாகவோ அல்லது சர்ச்சைக்கு சொந்தமான இடமாகவோ அல்லது மசூதிக்கு சொந்தமான இடமானதாகவோ இருக்கும் இது சார்ந்து ஏதோ ஒரு அமைப்பு அவர்களுக்கு இருக்கும் பிரேத சாப தோஷத்தினை கடுமையாக பெற்றவர்கள் இடுகாட்டுக்கு செல்லும் வழியில் அந்த பாதை போற வழியில இவர்களுடைய வீடானது அதே மாதிரி புதன் குரு இவர்களுக்கு தொடர்பு பெற்றால் புதன் கேது தொடர்பு பெற்றிருந்தால் இவர்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது இவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா இவர்களை மாமிச கடை வைத்தல் கூடாது உயிர்களை ஏற்கனவே பாவம் தான் இவர்களுக்கு இருக்கு மேலே கர்மாவை கூட்டக்கூடாது ஆகாமிய கர்மாவானது தவறானதா போய் நம்முடைய சஞ்சித கர்மாவை இன்னும் வலுப்படுத்தணும் அதனால மாமிச கடை என்பது கூடாத ஒன்று அடுத்தது அசைவ உணவகம் இவர்கள் நடத்துதல் கூடாது சகோதரர் சொத்தை அபகரிக்க நினைத்தல் கூடாது செங்கல் சூளை அதாவது மண்ணை சுட்டு அதனுடைய தன்மையை மாற்றக்கூடிய இவர்கள் செய்யக்கூடாது பூமி தாயை புண்படுத்தி மண் சார்ந்த தொழிலை இவர்கள் செய்யக்கூடாது மண்பாண்ட தொழில் இவர்கள் புண்படுத்தி நீர் எடுத்தல் அதாவது போர்வெல் சார்ந்த பணிகளை இவர்கள் செய்யக்கூடாது உயிர்வதை என்பது கூடாது உயிர்களை கொள்ளுதல் கூடாது குறிப்பா சொல்லணும்னா கேது என்பது விநாயகருடைய அம்சம் விநாயகருடைய வாகனம் எலி ஏழைக்கு மறந்து வைக்கக்கூடிய பணியை செய்யவே கூடாது ஏதுவானோர் எதுவாக இருந்தாலும் மிகவும் அப்ப வீடுகளை பொறுத்தவரை இவர்கள் அளவான வீடுகள் சிறிய வீடுகள்ல இருந்துக்கிறது இவர்களுக்கு ரொம்ப நல்லது பெரிய வீடுகள்ல இருக்கும் பொழுது அது இவர்களுக்கு பொருளாதார சிக்கல்களையும் புத்திரம் சார்ந்த தோஷங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் இவர்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் இந்த பிறவியில் நற்பலன்களை பெற முடியும் அப்படின்னு அதை பிறருக்கு சொல்லிக் கொடுத்தல் ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இவர்களுக்கு அமையும் அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு பணியாக அமையும் விக்கிரக பிரதிஷ்டை அதாவது ராகு உடைய பிரதிஷ்டை அப்படிங்கிறது இவர்களுக்கு மிக நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நாய்களுக்கு அன்னமிடுதல் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு நல்ல பணி அது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பிறருக்கு மருத்துவ உதவி செய்தல் இவர்களுக்கு ரொம்ப நல்லது ஏன்னா உயிர்களை காப்பாற்றக்கூடிய எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அது இவர்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக அமைந்து முன்ஜென்ம கருமாவினை குறைக்கும் தெய்வ வழிபாடு இவர்கள் ஆன்மாவை வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் கோவில்களில் உழவார பணி செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் ஏன்னா இவர்கள் வேதங்கள் சொன்ன விஷயங்களை நிராகரித்து அதில் புறக்கணித்து வந்தவர்கள் அதனால் தோஷம் பெற்றவர்கள் அதனால இந்த பிறவில் அது சார்ந்த விஷயங்களை பொழுது இவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் ஈமச் சடங்குகளில் பிறருக்கு உதவி செய்தல் இவர்களை பிரேத சாப தோஷங்களில் இருந்து இவர்களை விளக்கும் மூலிகை செடிகளை வீட்டில் வைத்து வளர்த்தல் மூலம் பிறர் உயிர்களை காக்க அது பயன்படும் ஆகவே அது இவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும் வீட்டு வாசலில் கணபதியை பிரதிஷ்டை செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சிறிய அளவுல இவர்கள் வீட்டினுடைய காம்பவுண்ட்லேயோ உள்ள போர்ஷன்லேயே வந்து ஒரு கணபதியை பிரதிஷ்டை செய்து வைக்கலாம் வேத நூல்களை படித்தல் அதை பிறருக்கு பகிர்தல் மூலமாக இவர்கள் நற்பலன்களை பெற முடியும் அதே போல அனுமனை வழிபடுதல் கணபதியை வழிபடுதல் முருகப்பெருமான் வழிபடுதல் உக்கிர தெய்வங்களை வழிபடுதல் இது எல்லாமே ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் கீழப்பெரும்பள்ளம் எனும் ஊரில் உள்ள கேது பகவான் ஸ்தலத்திற்கு சென்று வழிபடுதல் மூலம் சிறப்பான பலன்களை இவர்கள் பெற முடியும் மேற்கூறிய விதத்தில் சில செயல்களை தவிர்த்தும் சில செயல்களை செய்தும் இவர்கள் வாழ்வதன் மூலம் இப்பிரவில் மகிழ்ச்சியான வாழ்வினை இவர்கள் பெற முடியும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை வாழ்க வளமுடன் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி